தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைந்தார் சரத்குமார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அதிமுகவில் இணைந்தார் சரத்குமார். சரத்குமார் ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகர். இவர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆதரவாகவே தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரை இவர் சமூக ஊடகங்களில் பேசி வந்தார். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நாட்டாமை பட விவகாரம் செல்வி ஜெயலலிதாவுக்கும் சரத்குமாருக்கும் பகையை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக சரத்குமார் பிரச்சாரம் செய்தார். தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்பு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் திமுக அவரை சரியாக பயன்படுத்தவில்லை. அவருடைய வளர்ச்சியை தடுத்தது. திமுகவில் இனிமேல் இருந்தால் தனக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை என்று கருதிய சரத்குமார் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக தலைவருக்கு கடிதம் எழுதினார். தன் திமுகவிலிருந்து விலகுவதாக கடிதம் அனுப்பினார். திமுகவில் இருந்து விலக வேண்டாம் என்று கருணாநிதி கேட்டுக்கொண்டார். ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதிமுகவில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். ஆனால் ஒரு சில மாதங்களில் நடைபெற்ற தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்ததால் அதிமுகவில் இருந்து விலகி சமத்துவ மக்கள் கட்சியை நடிகர் சரத்குமார் ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சியை ஆரம்பித்தார். ஏறத்தாழ பதினேழு ஆண்டு காலம் அந்த கட்சியை ஆரம்பி நடத்தினார். அவரால் கட்சி நடத்த முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்து விட்டார் சரத்குமார். தற்பொழுது சரத்குமார் பாரதிய ஜனதா கட்சியில் எந்த பதவியும் இல்லாமல் ஒரு சாதாரண தொண்டராக உள்ளார். பாரதிய ஜனதா கட்சியில் அவருக்கு எந்த ஒரு பதவியும் இதுவரை வழங்கவில்லை. அவரை பிரபலப்படுத்தவும் இல்லை, அவரை பயன்படுத்தவும் இல்லை. தற்பொழுது பாஜகவில் டம்மியாக வைக்கப்பட்டுள்ளார் சரத்குமார்.